வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னாக்கா, சேலம் மாவட்டம் தாரமங்கலம் ஆலய சிறப்பு வாய்ந்த தாரமங்கலம்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னாக்கா தாரமங்கலத்தில் ஆலயங்கள் அனைத்துமே அத்தனை சிறப்பு வாய்ந்தது. சிற்பக்கலைக்கு பெயர் பெற்றது தான் தாரமங்கலம். அதனால தான் ஆலய சிறப்பு வாய்ந்த தாரமங்கலம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஆலய சிறப்பு வாய்ந்த தாரமங்கலத்தில் இளமேஸ்வரர் கோயில் அப்படின்னு ஒரு சிவ திருத்தலம் இருக்குதுங்க. அது எங்கே இருக்குதுனாக்கா, நம்ம பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தூரத்தில் போனால் அண்ணா சிலை, அண்ணா சிலைக்கு பக்கத்துலேயே ரைட் சைடு பார்த்தீங்கன்னாக்கா பத்திரகாளி அம்மன், அதாவது வட பத்திரகாளி அம்மன் கோயில்னு ஒன்று இருக்குதுங்க. அதுக்கு லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னாக்கா ரோட்டு மேலேயே இளமேஸ்வரர் ஆலயம் இருக்குதுங்க. இந்த இளமேஸ்வரர் ஆலயம் தாரமங்கலம் இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் தாங்க இருக்குது. ஏன்னா தாரமங்கலம் அருள்மிகு கைலாசநாதர் கோயில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோயில் கட்டுவதற்கு முன்பாகவே இந்த கோயில் கெட்டி முதலி மன்னரால் கட்டப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. அதாவது கைலாசநாதர் கோயில் ஆயிரம் ஆண்டு பழமை வாய்ந்ததுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு முன்னவே இந்த கோயில் கட்டிருக்கிறாங்கன்னா மிக மிக பழமை வாய்ந்ததுங்க. சிறிது சிறிது சிறிதாக சிதிலமடைந்து வருகிறது. இந்த கோயிலை வந்து இந்து சமய அறநிலைத்துறையும் மற்றும் தொல்லியல் துறையும் இதை பாதுகாத்தாங்கனாக்கா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு பக்தர்கள் வேண்டுகோள் வச்சுருக்கிறாங்க. இந்த கோயிலில் மிகப்பெரிய ஆலமரம் இருக்குதுங்க. நான்கு புறங்களும் வேர்களை, அதாவது தூண்களை பதித்து பெரிய அளவில் இருக்குதுங்க. இது வந்து பல பேர்த்துக்கு நிழல் கொடுக்குற ஆலமரமாகவும் இருக்குது. இந்த ஆலமரத்துக்கு அடியில் தான் விநாயகர் மூர்த்தி, விநாயகருக்கு ஒரு சிறிய கோ கட்டடம் கட்டி அதில் ஒரு விநாயகர் சிற்பம் வச்சுருக்கிறாங்க. இந்த கோயிலை சுற்றிலும் கல்வெட்டுகள் நிறைய இருக்குதுங்க. அதாவது கல்வெட்டில் மிக பழமையான கருத்துக்கள்லாம் சொல்லிருக்கிறாங்க. அதில் முக்கியமான கருத்து கெட்டி முதலி என்ன சொல்லிருக்கிறாங்க, திக்குகள் பத் பத்து அப்படின்னு சொல்லிருக்கிறார். அதாவது நம்ம எட்டு திக்கும் அப்படின்னு சொல்லுவோம். வடக்கு, கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடகிழக்கு, வடமேற்கு இப்படி சொல்கிறோம் இல்லைங்களா, எட்டு திக்குன்னு. கெட்டி முதலி அந்த காலத்தை என்ன சொல்லிருக்கிறார், திக்குகள் பத்து அப்படின்னு சொல்லிக்கிறார். அது என்னென்னு கேட்டாக்கா, வானம் ஒரு திக்கு, பூமி ஒரு திக்கு, அதெல்லாம் திக்கு பத்து அப்படின்னு அந்த கல்வெட்டில் எழுதியிருக்கிறாருங்க கெட்டி முதலி. சரிங்களா, எவ்வளோ பெரிய அறிவுபூர்வமான சிந்தனைகளை அந்த கல்வெட்டில் செதுக்கி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுக்கு சம்மந்தப்பட்டது யார், அதுவும் இல்லாமல் இந்த கோயிலுக்கு இடமெல்லாம் எங்கெங்கே இருக்குதுன்னு கல்வெட்டுகள் மூலமாக அந்த கோயிலை சுற்றிலும் கல்வெட்டு தாங்க இருக்குது. ஒரு நாளைக்கு தாரமங்கலத்து பக்கம் யாராவது வந்தீங்கனாக்கா தவறாமல் மறக்காமல் இந்த இளமேஸ்வரர் கோயிலை வந்து சுற்றி பார்த்துட்டு போங்க. இதில் என்ன மிகப்பெரிய சிறப்புனாக்கா, மற்ற சிவன் கோயில்கள் போனீங்களாக்கா சிவபெருமான் வந்து ஒரு அடி ரெண்டு அடி தான் இருக்கும். இங்கே போய் ஆள் உயர சிவபெருமான் இருக்கிறாருங்க. லிங்க வடிவத்தில் ஆள் உயரத்தில் இருக்கிறாருங்க. சிவபெருமானை கிட்ட போயே கும்பிடலாம், அந்தளவுக்கு நல்ல விசாலமான இடம். காலையில் ஒன்பது மணிக்கு ஒரு பூஜை ஆகுங்க. அதே மாதிரி பௌர்ணமி தினம், அமாவாசை தினம், கிருத்திகை, சஷ்டி அப்படின்னு சொல்லி எல்லா நாட்களையுமே இங்கே சிறப்பு பூஜை நடைபெறும். இங்கே நிறைய பேர் மாலை போட்டு அறுபடை வீட்டுக்கு போகிறாங்க, ச சபரிமலைக்கு போகிறவங்க இருமுடி கட்டி போகிறாங்க. அந்தளவுக்கு பெருமை வாய்ந்த மிக பழமை பழமை பழமையான ஆலயங்க இந்த இளமேஸ்வரர் ஆலயம். அதுவும் இந்த கட்டடத்தை பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்லல, அதை சொன்னனாக்கா நீங்கள் பிரமிச்சு போவீங்க. இங்கே இருக்கிற கட்டடங்கள் யாவும் ஒரே கல் அப்படிங்கிற மாதிரி ஒரு தூண் பார்த்தீங்கன்னாக்கா ஒரே ஒரு கல்லாக தான் இருக்கும். அதை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா பழைய பல தூண்கள் இணைச்சி வச்சு கட்டியிருப்பாங்க. அத்தனை ஒவ்வொரு கல் ஒவ்வொரு தூணும் ஒரு கல். அதனுடைய சின்ன சின்ன மாடங்கள்லாம் நிறைய இருக்குதுங்க. அந்த மாடங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மாட மாளிகை மாதிரி அமைச்சு வச்சுருக்கிறாங்க. அதாவது ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே எந்த விதமான நவீன உபகரணங்களும் இல்லாமல் அன்றைய தொழிலாளர்கள் கையாலேயே செதுக்கி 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 சிற்பங்களை வந்து மாட மாளிகை பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு மாட மாளிகை மாதிரி செதுக்கி வச்சுருக்காங்க. ஒரு ராஜாவோட அரண்மனை எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு இந்த கோயிலில் சிற்பங்களை செதுக்கி வச்சுருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கோயில் உள்பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா ரிஷிகள் முனிவர்கள் தவக்கோலத்தில் இருக்கிற மாதிரி நிறைய சிற்பங்கள் இருக்கும். அதே மாதிரி சுற்றிலும் பார்த்தீங்கன்னாக்கா மேலே மேலே பார்க்கும் பொழுது மான்கள், ஒரு காட்டிலேருந்து மான்கள் ஓடுவது போல, யானைகள், இந்த மாதிரி முயற்கூட்டங்கள், இந்த மாதிரி இருக்கிற மாதிரி நிறைய சிலைகள் இருக்குதுங்க. அதை பார்க்குறதுக்கு காண கண்கோடி வேணும் அப்படிங்கிற சொல்கிற அளவுக்கு தாங்க இந்த கோயில் இருக்குது. அதே போல் சிவன் பெருமானுக்கு முன்னே பார்க்கும் பொழுதே மிகப்பெரிய அளவில் ஒரு நந்தி சிலை இருக்குது, கொடிமரம் இருக்குது. கொடிமரம் அந்த காலத்தில் பெருசாக இருந்துச்சு என்னென்னு தெரியல, இப்போ ஒரு பாதி சைஸில் தான் கொடிமரம் இருக்குதுங்க. அது பக்கத்தில் பலிபீடம் இருக்குது. அதை தாண்டி வந்தோம்னா நந்தி நந்தி பெருமான் இருக்கிறாரு. அப்படியே பார்த்துட்டு கோயிலுக்குள்ளே போனோம்னாக்கா சிவபெருமானுக்கு வலதுபுறத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வலம்புரி விநாயகர் சிலை இருக்குது, பெருமாள் சிலை இருக்குது, அம்பாள் சிலை இருக்குது, சூரிய பகவானோட சிலை இருக்குது, பிரம்மாவுக்கு சிலை இருக்குதுங்க. இதில் மிக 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 பெருமைப்படக்கூடிய விஷயம் என்னன்னாக்கா மயில் மேலே ஆறுமுக பெருமான் அமர்ந்த கோலம் இருக்குதுங்க. மயில் மேலே ஆறு முகங்களோட முருகப்பெருமான் அமர்ந்திருக்கிறார். அதை பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க சிற்பம். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த சிற்பங்க, ஆறு முகமே தெரியுதுங்க. இந்த கோயில் என்னன்னாக்கா கைலாசநாதர்கள் கட்டுறதுக்கு முன்னே கட்டிருக்கிறாங்க அப்படின்னாக்கா இங்கே உட்காந்து தான் அந்த கோயில் கட்டுறதுக்கு வடிவமைச்சது எல்லாமே அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சிவபெருமான் கிட்ட நின்று ஆள் உயர அளவில் லிங்கம் இருக்குது. கிட்ட நின்று மனம் முருகி வேண்டினால் உங்களுக்கு கேட்டது கிடைக்கும், நீங்கள் நினச்சி வந்ததே கேட்கலனாலும் கிடைக்கும் அப்படின்னு இங்கே இருக்கிற பக்த கோடிகள்லாம் சொல்கிறாங்க. கல்வெட்டு சிற்பங்கள் நிறைந்திருக்குதுங்க. இந்த கல்வெட்டுகள்லாம் பாதுகாக்கணும். இந்த கோயில் வந்து சுற்றிலும் சுண்ணாம்பு அடித்து அதெல்லாம் இது பண்ண மறைச்சி வச்சுட்டதுனால தான் இதனுடைய கல்வெட்டுகள் மறைஞ்சி போச்சு. நம்ம சரியாக ஃபோட்டோ கூட எடுக்க முடியல, வீடியோ எடுக்க முடியல, எல்லாமே ஒரே வெள்ளையாக தெரியுது. முடிஞ்ச வரைக்கும் எடுக்க. இங்கே பாருங்கள், கஜலட்சுமி சிலையை அந்த காலத்தில் எப்படி அற்புதமாக செஞ்சுருக்காங்கன்னு பாருங்களேன். கஜலட்சுமி ரெண்டு பக்கமும் யானை, லட்சுமி சிலை அப்படியே தத்ரூபமாக அந்த காலத்தில் அடித்து வச்சுருக்கிறாங்க. அப்படின்னா அந்த காலத்துடைய தொழில் எந்த அளவுக்கு இருந்திருக்குதுன்னு பாருங்களேன். தொழில்நுட்பம் சூப்பராக இருந்திருக்குது. அது பாருங்கள், உள்ளே காட்டுறேன். நேராக பார்க்கும்பொழுது சிவபெருமானோட ஆலயம் பிரமாதமாக்குது பாருங்கள். முனிவர்கள் ரிஷிகர்கள் தவக்கோலத்தில் உட்காந்துருக்கிறது தெரியுது. மான்கள் ஓடுவது போல் இருக்குது. அதே போல் கமுத்தி வைக்கப்பட்ட கல் பலகையில் பூக்கள் நிறையா வா அந்த காலத்தில் அடித்து வச்சுருக்கிறாங்க. பூக்கள்லாம் பார்க்கும்போது சூப்பராக இருக்குதுங்க. அதே போல் சிவனை பார்த்துட்டு வெளியில் வரும்போது ரைட்டு திரும்பி ஒரு ரைட்டு கட் பண்ணோம்னாக்கா ஒரு சின்ன மாடம் இருக்குதுங்க. அந்த மாடத்துலேருந்து பார்த்தோம்னாக்கா அம்பாள் சிலையை பார்க்கலாம், ஆறுமுக பெருமானை பார்க்கலாம். அந்தளவுக்கு ரொம்ப சிற்பமாக பாருங்கள். ஆறுமுக பெருமான் அது பச்சை கலர் துணி கட்டினவர் தான் ஆறுமுக பெருமான். ஆறுமுக பெருமான் சிலை சின்னதாக இருக்குன்னு நினச்சிக்காதீங்க, அதுவும் ஆள் உயரத்துக்கு மேலே இருக்குதுங்க. அவ்வளோ பெரிய சிறப்பு வாய்ந்த கோயில் தாங்க இந்த தாரமங்கலம் அருள்மிகு இளமேஸ்வரர் கோயில். இந்த கோயிலை ஏலம்பேஸ்வரர் கோயில் நான் சொன்ன பார்த்தீங்களா மாடம் இருக்குதுன்னு. இந்த மாடத்தை பாருங்கள், எவ்வளோ சிற்பமான சிறப்பான சிற்பங்கள் இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு மாடத்தில் ஜன்னல், அந்த ஜன்னலில் பூ பார்த்தீங்களா கமுத்து வைக்கப்பட்டேன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த பூ எந்த தத்ரூபமும் வரைஞ்சிருக்கிறாங்க. அதுக்கு கீழே ஜன்னல், இந்த ஜன்னல்லேருந்து பார்த்தா ஆறுமுக பெருமான் ரொம்ப பிரமாதமாக காட்சி அளிக்கிறாரு. பக்கத்துலேயே வள்ளி தெய்வ யானை ஆக எல்லாரும் காட்சி அளிக்கிறாங்க. ரொம்ப அமைதியான இடங்க. காக்கா குருவி சத்தம் தான் கேட்கும். அந்தளவுக்கு கீச் கீச் குரல், இனிய கீச் கீச் குரலோடையே நம்மளுடைய பொழுதை கழிக்கலாம். கோயிலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கைலாசநாதர் கோயிலுக்கு போனீங்களாக்கா அது இன்னும் பெருமிப்பாக உங்களுக்கு இருக்குங்க. இந்த கோயிலுக்கு வர்றவங்க இந்த மரத்தடியில் நிறையா அந்த காலத்தில் செதுக்கி மிச்சமான கல்லெல்லாம் போட்டு பலகை மாதிரி வச்சுருக்கிறாங்க. சில பேர் வந்து வெயில் அதிகமாக இருக்கிற காலத்தில் படுத்தா அந்த காற்றுலேயே நிறைய பேர் தூங்கிடுறாங்க. அது பாருங்கள், நேராக பாருங்கள் எவ்வளோ பெரிய மரம்னு, ரெண்டு மூணு மரம் இருக்குதுங்க.